அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குரு, சொர்க்கம் நரகம் எங்கு உள்ளது? எல்லாரும் சொல்றாங்க சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குது, அது எங்க இருக்குது? பல பேர் நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் தெரியுமா? எங்கேயோ மேல் உலகத்துல சொர்க்கமும் நரகமும் இருக்கிறது. நாம் இந்த வாழுங்காலத்தில் புண்ணியம் செய்தா நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், பாவம் செய்தா நமக்கு நரகம் கிடைக்கும். இப்படி ஒரு கற்பனை கதை பல ஆயிரம் ஆண்டுகளாக மக்கள் மனிதலே ஆழமாக பதிவு செய்து விட்டது. இது எதற்காக இப்படி பதிவு செய்தாங்க? அப்படி பதிவு செய்வதற்கு சித்தர் பெருமக்கள் சில காரியங்களை வைத்துதான் அதை செய்தார்கள். மனிதன் தன்னுடைய மனசாட்சிக்காவது பயப்பட வேண்டும். யார் அவனுக்கு நல்ல அட்வைஸ் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டான். ஏன்னா அவனுடைய புத்தி அது. மற்றவங்க அட்வைஸ் சொல்லி அது ஏத்து நடக்கின்ற மனிதர்கள் என்பது கிடையாது. இவருக்கு என்ன தெரியும், எனக்கு தெரிஞ்சது கூட இவருக்கு தெரியுமா கேள்வி கேட்பான். இந்த தான் என்ற ஆணவம் அகங்காரம் இருக்கிற வரை ஒருவன் தன்னை புரிந்து கொள்ளவே முடியாது. அவன் வாழும் பொழுது மனசாட்சிக்கு பயந்து வாழ வேண்டும் என்ற காரணத்தினால் அவன் தவறு செய்யக்கூடாது, தப்பு செய்யக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. இப்படியெல்லாம் சில மனிதன் தெய்வமாக வாழ்வதற்கு தான் வந்திருக்கிறானே தவிர மனிதன் மிருகமாக வாழ்வதற்கு வரவில்லை. ஆனா இன்றைய காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதன் மிருகத்தை விட மிக கேவலமாக வாழ்ந்து வருகிறான். தினந்தோறும் செய்தியை பார்க்கிறோம் இல்லையா? நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் இவன் மனிதன் தானா இல்லை மிருகமா, மிருகத்தை விட மிக கேவலமானவனா இவன் என்று நினைக்கின்ற செய்திகள் வருகிறது. அப்ப இதையெல்லாம் தெரிந்து கொண்ட நம்முடைய முன்னோர்கள், நீ இங்கே தவறுகள் செய்தால் மேல் உலகம் நீ போகும்போது எண்ணெய் கொப்பரை இருக்கும், அதில் உன்னை போட்டு எடுப்பார்கள். முள் படுக்கை இருக்கும், அதில் உன்னை படுக்க வைப்பார்கள். செக்கு இழுக்க வேண்டியது வரும். நீ உன்னை நெருப்பில் வைப்பார்கள், உன்னை முள் கொம்பால் அடிப்பார்கள்.
இப்படி பல்வேறு தண்டனைகளை சொல்லி அவன் வாழும் பொழுதே அவன் திருந்தி வாழ வேண்டும் என்று நினைத்ததின் காரணமாக இப்படி பயங்கரமான கதைகளை எல்லாம் சொல்லி அவனை திருத்த பார்த்தார்கள். இதுதான் நரகத்தினுடைய கற்பனை கதை. ஆனா அதையும் இப்ப கேட்கிறானா? கேட்க மாட்டான். அவன் செய்வதுதான் சரி என்று செய்கிறார்கள். என்னென்னவோ நம்முடைய முன்னோர்கள் மனிதனை பயப்பட வேண்டும், அவன் ஒரு தவறு செய்வதற்கு அஞ்ச வேண்டும், தவறு செய்யாமல் அவன் வாழ வேண்டும், அவன் தன்னிலை உணர்ந்து தன்னை அறிந்து தெய்வ நிலைக்கு உயர வேண்டும். இதுதான் சித்தர்களுடைய கொள்கையாக இருந்தது. அதனால்தான் அப்படி ஒரு கதையை கருட புராணம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலிலே தவறு செய்பவர்களுக்கு மேலுலகில் எந்த மாதிரியெல்லாம் தண்டனை தருவார்கள் என்று அதை படித்து பார்த்தீர்களேயானால் நிச்சயமாக தவறே செய்ய மாட்டான். ஆனா அது படிக்கிறது இல்லையே, அதை பத்தி கேள்விப்படுறது இல்லையே, யாரும் எடுத்து சொல்வதும் இல்லை. நரகம் கிடைக்கும். அப்போ நீ புண்ணியம் செய்தால் சொர்க்கம் கிடைக்கும். இவன் என்ன பண்றான்? சாமியாருங்க கூட சரி என்ன பண்றாங்க, நமக்கு சொர்க்கம் கிடைக்கட்டும். சொர்க்கத்தை பத்தி சில கற்பனை கதைகள் என்னன்னா, பாலாறு ஓடும், தேனாறு ஓடும், 18 வயதிற்கு மேல் அங்க மங்கையர்கள் இல்லை, எல்லோரும் இளமையாக இருப்பார்கள், ரம்பா இருப்பா, ஊர்வசி இருப்பா, மேனக இருப்பா, குலோத்துங்க இருப்பா. இப்படி கற்பனையில் 18 வயதிற்குள்ளே இருக்கின்ற கன்னிமார்கள் அங்க அழகாக இருப்பார்கள், அங்க பொன் மாளிகை இருக்கும். இப்படி கற்பனை செய்ய சொல்லும் போது எல்லாரும் இங்க அனுபவிக்கிறத விட்டுட்டு அங்க போய் அனுபவிக்கலாம் என்று புண்ணியங்களை செய்கிறார்கள். அது போல ஒன்று அங்க கிடையாது. ஆனா நம்முடைய முன்னோர்கள் அவன் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திற்காக இந்த கற்பனை கதைகளை வைத்தார்கள். நான் நாளெல்லாம் பிரம்மச்சரியம், நான் பிரம்மச்சரியமாக இருப்பேன், துறவியாக இருப்பேன்றவனு கூட அடி மனசுல என்ன ஆசைன்னா, சொர்க்கத்துல போய் நம்ம அங்க அனுபவிக்கலாம். அப்போ இங்கே ஆசை அவன் தேக்கி வைத்து வாழ்கிறான். அப்ப அவன் சாவர வரைக்கும் அந்த ஆசையிலே தான் அவன் ஒன்று கொண்டிருப்பானே தவிர அவன் மேல உலகு போய் சொர்க்கத்தை பார்க்க போறது இல்லை.
அப்ப சொர்க்கம் நரகம் என்பது கற்பனை தான். மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக கட்டப்பட்ட கட்டுக்கதைகள். இப்ப சொர்க்க நரகம் என்பது என்ன குரு? இங்கேயே நீ வாழும் பொழுதே உன்னுடைய வாழ்க்கையில் நீ சொர்க்கத்தையும் நரகத்தையும் அனுபவிக்கலாம். அனுபவிச்சுன்னு தான் வராங்க இல்லையா எல்லாரும்? நான் கஷ்டத்திலேயே இருக்கிறேன், துன்பத்திலேயே இருக்கிறேன், துயரத்திலேயே இருக்கிறேன், வேதனையிலேயே இருக்கிறேன், கவலையிலேயே இருக்கிறேன் சொல்றாங்க இல்லையா? இதுதான் நரகம். இப்ப நரக வாழ்க்கையை யார் தேடிக்கொண்டார்கள்? அவர்களே தான். என் வாழ்க்கையே நரகமா இருக்குது சொல்றாங்க இல்லையா? நான் படாத கஷ்டம் இல்லை, நான் அனுபவிக்காத துன்பம் இல்லை, இதுல இருந்து என்னால வெளியே வர முடியல சொல்றாங்க இல்லையா? அதுதான் நரகம். இப்ப நரக வாழ்க்கையை வாழ்ந்து வருவதுதான் இந்த வாழ்க்கை. சொர்க்கம்ன்றது என்ன? சந்தோஷமா, ஆனந்தமா, மகிழ்ச்சியா, இன்பமா, அமைதியா யார் ஒருவன் இருக்கிறானோ அதுதான் சொர்க்கம். இங்கே இன்பம், அங்கே துன்பம். இன்பத்தை அனுபவிப்பவன் சொர்க்கத்தில் இருப்பது போல வாழ ஆரம்பிக்கிறான். துன்பத்தை அனுபவிப்பவன் நரகத்தில் இருப்பதை போல வாழ ஆரம்பிக்கிறான். இப்ப சொர்க்கத்தில் வாழ்வதும் நரகத்தில் வாழ்வதும் அவரவர் கைகளில் இருக்கிறதே தவிர மேலுலகில் எதுவும் கிடையாது. ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தது இருண்ட ஒரு உலகம், வெளிச்சம் ஒரு உலகம், ஒளி உலகம், இரண்டு தான் இருக்குது. அங்க கூட இது போலெல்லாம் கற்பனை கதைகள் கிடையாது என்று சொல்கிறார்கள். ஆக சொர்க்கம் நரகம் என்பது நாம் வாழும் போதே அனுபவிக்க வேண்டிய ஒரு வாழ்க்கையை தவிர நரக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இன்பமாக வாழ்வது எப்படி என்று கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர துன்ப வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. புரிந்து கொண்டீர்களா?